அனைவருக்கும் வணக்கம். பதிவில் சந்தித்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு இந்த பதிவில் ரொம்ப முக்கியமான ஒரு மந்திரம் பார்க்க போகிறோம். போன பதிவில் பார்த்தீங்கன்னா, நினைத்ததெல்லாம் ஏன் வாழ்வில் நடப்பதில்லை அப்படின்னு நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அது எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போது நினைச்சதெல்லாம் எனக்கு நடக்க மாட்டேங்குது, இல்லை சில காரியங்கள் பார்ப்பதற்கு மிகவும் கடினமாக இருக்கிறது, நடக்குமோ நடக்காதோ தெரியலை, பாதைகள்ல நிறைய தடைகள் இருக்கு, இப்படியெல்லாம் நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த தடைகளை தகர்த்தெறிவதற்கும் முடியாத காரியங்களையும் கைகூடுவதற்கும் ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் ராமாயணத்துல அருளப்பட்டிருக்கு. அந்த மந்திரம் என்ன அப்படின்னு நம்ம சிறிது நேரத்துல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி அந்த மந்திரத்தினுடைய பொருள் என்ன, அதை எப்படி சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இந்த பதிவுல பார்க்கலாம். முதல்ல இந்த மந்திரம் ஆஞ்சநேய பகவானை இணைத்து கூறக்கூடிய ஒன்று. ஆஞ்சநேயன் உடைய அந்த சக்தியை கூப்பிடுறோம், நம்ம அந்த சக்தியை நம்ம இன்வோக் பண்றோம். ஸோ இந்த மந்திரம் பாத்தீங்கன்னா, சீதா பிராட்டி அந்த ராவணன் கிட்ட இருந்த பொழுது அவர்கள் இந்த மந்திரத்தை ஜபித்ததாகவும், அதை ஜபித்ததின் பலனாக ராமபிரான் அவரை மீட்டு கொண்டு சென்றதாகவும் கூறப்படுகிறது. அப்போ இந்த மந்திரம் என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம்.
அசாத்யா சாதகஸ்வாமின் அசாத்யம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ.
இதுதாங்க அந்த மந்திரம். இது ஒரு காரிய சித்தி மந்திரம் அப்படின்னு கூறப்படுகிறது. மிகவும் சக்தி வாய்ந்த அற்புதமான ஒரு மந்திரம். இந்த ஒரு ஸ்லோகத்தை நாம தொடர்ந்து 41 அல்லது 48 நாட்கள் சொல்லிக்கிட்டே வர, ஆனா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் மனசுல நீங்க வச்சுக்க கூடாது. எந்த விதமான ஆசைகள் இருக்கதான் செய்யும், இல்லாம இருக்க முடியாது. இது நடக்கணும் அது நடக்கணும் அப்படிங்கிற ஆசைகள் நமக்கு கண்டிப்பா இருக்கும். இருந்தாலும் முடிந்த அளவுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம பிரபஞ்சத்துக்கிட்ட விட்டுருங்க. விட்டுட்டு இந்த மந்திரத்தை மட்டும் எவ்வளவு தடவை உங்களால சொல்ல முடியுதோ, அதாவது 27 முறை சொல்லலாம், இல்ல 54 அல்லது 108. 108 முறை சொன்னா மிகவும் விசேஷமானது. இப்போ இதை எப்படி சொல்லணும், என்ன ஆர்டர்ல சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எடுத்த உடனே விநாயக பெருமானை முதலில் வழிபட வேண்டும். விநாயகர் ஸ்லோகங்கள் உங்களுக்கு தெரிந்தா ஃபர்ஸ்ட் விநாயகர் ஸ்லோகத்தை சொல்லிடுங்க. இல்ல உங்களுக்கு ஸ்லோகம்லாம் எதுவும் எனக்கு தெரியாது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, வெறும் விநாயகர் பெருமானே உன்னை அன்போடு அழைக்கின்றேன், உன்னுடைய ஆசிர்வாதம் எங்களுக்கு தேவை அப்படின்னு நீங்க வேண்டிக்கலாம், ஸ்லோகங்கள் தெரியலனா. அடுத்தது உங்களுடைய இஷ்ட தெய்வம், அந்த இஷ்ட தெய்வத்தை நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். மூன்றாவதாக உங்களுடைய குல தெய்வம். யாரெல்லாம், சில பேருக்கு ஒரு குல தெய்வம் இருக்கும், சில பேருக்கு 2 குல தெய்வங்கள் கூட இருக்கும். உங்க குல தெய்வங்களை நீங்கள் பிரார்த்தனை செய்யணும், அதாவது கூப்பிடணும். அதற்கடுத்தது பாத்தீங்கன்னா நான்காவதாக மனதில் ஆஞ்சநேய பகவானை நினைக்க வேண்டும். அதாவது உங்களுடைய இதயத்துல அவரை வச்சு கற்பனை பண்ணிக்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க. கூடவே நீங்க ராமபிரான் சீதா பிராட்டியினுடைய அருளையும் பெறுவதற்காக வேண்டிக் கொள்ளலாம். மனசுல இதயத்துல ஆஞ்சநேய பகவானினுடைய அந்த உருவத்தை நினைத்து இப்ப நான் சொன்ன அசாத்தியா சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை அல்லது 54 அல்லது 27 தினமும் 48 நாட்களுக்கு சொல்லிட்டே வாங்க. எந்த காரியங்கள் எல்லாம் நீங்க வந்து ரொம்ப கஷ்டமான காரியம், இது நடக்குமோ நடக்காதோ, இது நடக்கிறதுக்கு சாத்தியமா அப்படின்லாம் நம்ம யோசிப்போம் இல்லையா? அந்த மாதிரி காரியங்களும் விரைவில் கைகூடும். அல்லது பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு பெஸ்டா எப்படி அதை பண்ணி தர முடியுமோ அதை பண்ணி தரும். நம்ம அந்த போன பதிவுல பார்த்தோம், பார்க்காதவங்க போய் பாருங்க, அதோட லிங்கை நான் கீழே தரேன். எப்பவுமே நம்ம வாழ்க்கையில நாம எது நம்மளுக்கு நல்லது அப்படின்னு நினைக்கிறது எப்பவுமே நம்மளுக்கு நல்லதா அமையறது இல்லை. அப்போ பிரபஞ்ச சக்தி, இறையாற்றல் அப்படிங்கிறதுக்கு நம்மளை விட அறிவு ஜாஸ்தி, இன்டெலிஜென்ஸ் ஜாஸ்தி. அப்போ அவருக்கு தெரியும் எது வந்து நம்மளுக்கு சரி, எது நடந்தா நமக்கு வந்து நல்லது, எது நடந்தா நமக்கு அது நல்லது தராது அப்படிங்கிறது இறைவனுக்கு தெரியும். அப்ப நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த குறுகிய விழிப்புணர்வு நிலையில இருந்தா நம்ம எல்லாத்தையுமே யோசிக்கிறோம். அதனால அந்த பதிவை போய் பாருங்க. இப்போ பிரபஞ்சம் என்ன பண்ணும், பிரபஞ்ச சக்தி என்ன பண்ணும்னா, ஆஞ்சநேய பகவானுடைய சக்தியை நாம இங்க கூப்பிடுறோம், ஹெல்ப்புக்கு கூப்பிடுறோம். ஏன்னா அவரு நடக்காததை கூட நடத்தி காமிச்சிருவாராம். அந்த அளவுக்கு ஒரு காரிய சித்தி சக்தி வந்து இந்த மந்திரத்துக்கு உண்டு. இப்போ இந்த மந்திரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதெல்லாம் அசாத்தியம் என்று நாம் நினைக்கிறோமோ, எதெல்லாம் நடக்கவே நடக்காது, இதெல்லாம் சாத்தியமாக நடக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுக்கு அதான் இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு நினைப்போம் இல்லையா? இப்ப கஷ்டமான நடக்க முடியாத செயல் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள சில செயல்களை வச்சிருப்போம்ல, இதெல்லாம் என் வாழ்க்கையில நடக்குமா அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அதான் அசாத்தியம். அசாத்திய சாதக சுவாமின் என்றால் நடக்க முடியாத செயல்களை கூட நடத்தி காட்டுவானே அப்படிங்கறதான் அர்த்தம்.
அப்போ ராமதூதனான ஆஞ்சநேய பகவானை அதற்கு நாம் துணைக்கு அழைக்கின்றோம். அப்போ நினைத்தது விரைவில் கைகூடும். முடிந்த அளவுக்கு எந்த எதிர்பார்ப்புமே மனசுல வச்சுக்காம நீங்க இந்த மந்திரத்தை சொல்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆர்டர்ல தான் நீங்க இதை சொல்லணும். வேற என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து ஆஞ்சநேயரனுடைய படம் வீட்டுல வச்சிருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அதை பத்தி நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. இருந்ததுன்னா சில பேருடைய வழக்கம் வந்து வால், ஆஞ்சநேயருடைய வால் இருக்கு பாத்தீங்களா, அங்க 48 நாளைக்கு ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பொட்டு வச்சுட்டே வர வழக்கம் உண்டு. இதை கண்டிப்பா பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. நாம வந்து கடவுளுக்கு உருவமே இல்லை அருவமானவர்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம சக்தி ரூபத்துலதான் இறைவன் இருக்கிறாருன்னு சொல்றோம். அப்படிங்கிறப்போ இதெல்லாம் தேவையில்லை. விருப்பப்படுறவங்க செஞ்சுக்கலாம். பட் படமே இல்லைன்னா கூட நீங்க இதயத்துல ஆஞ்சநேயருடைய திருவுருவத்தை நினைத்து நீங்க சொல்லலாம். இல்ல உருவத்தையே நினைக்காம வெறும் ஜோதியை கூட நீங்க மனசுல நினைச்சிட்டு கூட சொல்லலாம். அது உங்களுடைய சௌகரியம். ஆனா முழு நம்பிக்கையோட முழு ஈடுபாடோட இந்த மந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும் 48 நாட்களுக்கு. அதற்கப்புறம் இதற்கான இந்த எந்த காரியம் வந்து உங்களுக்கு நடந்தா உங்களுக்கு அது நல்லதோ, எந்த ஆர்டர்ல நடந்தா நல்லதோ, எப்படி நடந்தா நல்லதோ, அது பிரபஞ்சம் பார்த்துக்கும். அதை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லை. அதனால இந்த மந்திரத்தை நீங்க கண்டிப்பா தினந்தோறும் இந்த மந்திரத்தை ஜபித்து பாருங்கள். இதை செய்துவிட்டு நீங்க கமெண்ட்ஸ்ல உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்க பதிவிடலாம். சொல்ல தெரியாதவங்க அந்த ஸ்லோகத்தை காதால கேட்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.